நாள் இருக்க சொல்லணுங்க.
வந்த பிள்ளைய இனி என்னைக்கு கிளம்புதுன்னு மட்டும் கேட்டுறக்கூடாது அந்த கேள்விய. அவ எத்தனை நாள் நாள் இருந்துட்டு போட்டு, எத்தனை மாசம் ஆனாலும் அவ தாய் வீட்டுல இருந்துட்டு போட்டு, அவ போற வரைக்கும் மனசு கோணாம நடந்துக்கணும். அவ என்ன சொன்னாலும் அந்த ஆமா ஆமான்னு தலையாட்டிக்கிட்டு அவ சொன்னதுக்கெல்லாம் அவ போக்குல போகணும். அப்பதான் நல்ல அண்ணின் பேர் எடுக்க முடியும். அவளா மனசு வச்சு மாமியா வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்ல நேரத்துல நம்ம பெட்டி பெட்டியாட்டு ஆப்பிள் ஆரஞ்சு வந்தது போனது அது இது சப்பு சவுருன்னு எல்லாத்தையும் மூட்டை கட்டி ஒரு ஆட்டோவை பிடிச்சி, ஆட்டோ கூட வேண்டாம், அலுங்கி குலுங்கிட்டு போவோம். ஒரு நல்ல டாக்ஸியா பிடிச்சி, அது ஏசி போட்ட டாக்ஸியா பிடிச்சி அதுல அவள மாமியார் வீட்டுக்கு மனங்கோணாம அனுப்பி வைக்கணும்.
டேய், அப்போ நாத்து வந்தானா வீட்டுக்கு சந்தோஷமா இதே மாதிரி நடந்துக்கணும் நீங்க சொன்ன மாதிரி.
ஆமா ஆமா ஆமா, இதுல என்ன மருமல சந்தேகம்? இதுல ஒண்ணு விடாம செய்து அனுப்பணும் பாத்துக்கோ. ஏக்கா, நான் சொன்னதெல்லாம் சரிதானக்கா? இதே மாதிரி தானக்கா நாத்து வீட்டுக்கு வந்தானே அப்படி பண்போடு பாசத்தோட நடந்துக்கணும். ஆமா செல்ல தாயி, நீ சொன்னதெல்லாம் 100க்கு 100 உண்மை. இதே மாதிரிதான் நடக்கணும். ஆமா மருமல, அது இருக்கட்டும். என் மோவா, அதான் உன் நாத்து எப்ப வருவேன்னு சொல்லி உன்ட்ட சொன்னா என்கிட்ட ஒரு வார்த்தை என் மோவா எனக்கு போன் போட்டு சொல்லலையே.
இதே வரப்போறது ஏன் நாத்து இல்ல, உங்க நாத்து.